ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 53வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். விபக்த த்ரைவர்ண்யம் வத்திகரித்த லீலாஞ்சன தயா. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அம்பாளுக்கும் 3 கண்கள் உண்டு அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த 3 கண்களும் எதை சொல்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரு வர்ணம் இருக்காம். சிகப்பு, வெளுப்பு, கருப்பு. இந்த 3 வர்ணத்தை வந்து சொல்லக்கூடியதான் அவளுடைய 3 கண்களும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாள். இப்போது மகா பாக்கியசாலிகளின் கண்களில் வந்து சிகப்பு ரேகை காணப்படும்ங்கிறதும் சொல்கிறா. இதை நம்ம வந்து அவளை பார்க்கணும், அந்த மாதிரி உள்ளவாளை. இந்த ஸ்லோகத்தை வந்து எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தா, ஒரு பஞ்சமுகம் தீபம் குத்து விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த குத்து விளக்கு கீழே நம்ம ஒரு பேப்பர்லேயோ இதுலையோ இல்லை அந்த புஸ்தகமோ எடுத்து வச்சுட்டு அந்த 53வது ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணணும். சொல்லிகிட்டே வரும்போது அந்த தீபம் வந்து மேற்கொண்டு பிரகாசமாக எரியுமா, மேற்கொண்டு பிரகாசமாக எரியுமா. அப்படி எரியும் போது நல்ல சகுனமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறா ஒன்று. அடுத்ததாக இந்த சூரிய தசை, சந்திர தசை, சனி தசை நடக்கிறவாளும் வந்து நடப்பில் உள்ளவா அவளும் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். இப்போ வந்து சூரியன், சனி, சந்திரன் இவா 3 பேரும் தொடர்புலையோ பார்வையிலையோ ஒரு ஜாதகத்தில் இருக்கும்போது அவளும் இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணலாம். அதுலேயும் இது வந்து கும்ப மாதம், அதாவது மாசி மாதம். இந்த மாதம் வந்து இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுறது வந்து ரொம்ப அனுகூலமான ஒன்று அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாசி மாதம் வந்து இப்போ சூரியன் சனி ஒரே வீட்டில் தான் இருக்குது. சந்திரன் வந்து கொஞ்சம் பக்கத்தில் அவளுக்கும் இதாக இருக்கும். அந்த நட்சத்திர காலகட்டம் வரும்போது அது சேரும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த கும்ப மாதம் வந்து இந்த ஸ்லோகத்தை மாசி மாதம் தினமே வந்து ஒரு தடவை பாராயணம் பண்ணிகிட்டே வரும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கா. இப்போ ஏதாவது ஒரு காரியம் நினச்சி இதை வந்து பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறவா, இப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அவள் ஏதாவது கண்ணாடி கடை வச்சிருக்கிறவாளோ இல்லை மீடியா துறையில் இருக்கிறவாளோ இந்த அவளுக்கு வந்து இன்னும் மேற்கொண்டு வளரணும் அந்த தொழில் அப்படின்னு நினைக்கிறவா இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ஒரு மண்டலம் இதை தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 11 தடவையாவது பாராயணம் பண்ணணும். அப்படி சொல்லிகிட்டே வரும்போது இந்த ஸ்லோகத்தை 11 தடவை சொல்லிட்டு ஒரு பால் பாயசம் நைவேத்தியம் பண்ணிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வரும்போது அவள் நினைக்கக்கூடிய காரியம் வந்து நிச்சயமாக ஜெயம் கிடைக்கும். இந்த கிரகங்களுடைய தாக்கமும் அவளுக்கு பாதிக்காம நல்ல விதமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்தில். நீங்கள் அவசியம் இதை பாராயணம் பண்ணி பாருங்க, நல்ல பலன் உண்டு.